மகர ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உங்க ராசியில ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாருங்க. ஏழரை சனி முடிஞ்செடுத்து விமோச்சனம் கிடைச்செடுத்து அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த ராகு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்காரு. பொதுவா ராகு வந்து தனிப்பட்ட கேரக்டர் கிடையாது, அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேணாம். பட் இருந்தாலும் சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதாவது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுடைய வெற்றி தள்ளி போகுமே தவிர உங்களுக்கு அதனால கெடுதல் கிடையாது. பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க அந்த பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமா பேசிட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ்டு. ஆனா அந்த கவனம் தான் சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு. குடும்பத்துல வம்ச விருத்தி ஏற்படுவதில் தாமதம் அல்லது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்காரு, அதனால குடும்பத்துல எந்த ஒரு விஷயமும் தாமதத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். ஏதாவது உங்களுக்கு திருமணம் பேச்சுவார்த்தைகளோ இல்லை உங்க குழந்தைகளுக்கோ இல்லை உடன்பிறப்புகளுக்கோ குறிப்பா இளைய சகோதரர்களுக்கோ திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் தாமதம் ஏற்படுறதுக்கு இந்த ராகு காரணமா இருப்பாரு. ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே சமயம் கேது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு கேது பயிற்சி ஆகுறாரு. பொதுவா எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாரு கூடன்னா எதிரிகளோடு டைரக்ட் மோதல் போக்கு ஏற்படும். நீங்க யாருக்கிட்ட சண்டை போடணும்னு நினைப்பீங்களோ, நீங்க சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கும் போது அவங்க வந்து வம்புக்கு இழுப்பாங்க. வேற வழி இல்லை, பேச்சுவார்த்தையின் மூலமாக சண்டை போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்க ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். ஆஹ் குறிப்பா இந்த சாப்பாடு விஷயத்துல, அதாவது வெளி உலக வெளி வெளி வட்டார சாப்பாட்டை குறைச்சிக்கிறது நல்லது. அதே சமயம் நீங்க எந்த ஒரு சாப்பாட்டையும் வந்து இப்போ வந்து நிறைய ஃபேஷன் எப்படின்னா, சாப்பாடு இன்னைக்கு நைட்டு சாப்பாடு எடுத்து வச்சு நாளைக்கோ இல்லை நாளைக்கோ சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் ஃபாரின்ல இருக்கிறவங்களாம் நான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது உண்மையான்னு தெரியாது, ஒரு வாரத்துக்கு சமைச்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா வேலைக்கு போகிறாங்க, அவங்களுடைய நிலைமை அப்படி இருக்கு. அதுக்காக அவங்கள நான் தப்பு சொல்லலை. பட் அந்த மாதிரி நிலைமையில இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உணவு கட்டுப்பாடு அவசியம். உணவை வந்து முடிஞ்ச அளவுக்கு சூடு பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் இந்த கேது, எட்டாம் இடத்த கேது தான். அதனால உங்க ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி குரு சாதகமா இருக்க போறாங்க. ஆனா ராகு கேது உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பலனை தாமதப்படுத்துவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்கு, போய் ஆர்குமெண்ட் பண்ணி நீங்க வந்து பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருது அப்படின்னு சொன்னா, ராகு என்ன பண்ணுவார்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை தவறா பேச வைப்பாரு. கேது என்ன பண்ணுவாரு, உங்களுடைய உடம்புல அசௌகரியத்தை ஏற்படுத்துவார். கிளம்புற நேரத்துல வயிறு உபாதை ஆயிடுத்து, அதனால லவ்ஸ் மோஷன் ஆறுது, இல்லை வந்து ஏதாவது ஒரு சங்கடம் ஏற்படுது, வயிற்று வலி வருது அப்படின்னா உங்களால் அங்கே போயிட்டு பேச முடியாது. அங்கே போயிட்டு ஒரு நார்மலான பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. ஏதோ ஒரு அசௌகரியம், ஒரு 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 சங்கடமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவீங்க. உங்களால் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு அந்த ஒருமுகப்படுத்தி பேச முடியாது. இதனால என்ன ஆகும்னா என்ன பேசணுமோ அதை விட்டுட்டு வேண்டாத கதையெல்லாம் பேசிட்டு வருவீங்க. இதனால உங்களுக்கு வரவேண்டிய வருமானத்தில் தடம் த தடை தாமதம் ஏற்படும். அதே சமயம் ஆன்மீக நாட்டம் சற்று குறையறதுக்கு உண்டான நேரமா இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா குரு சனி சாதகமா இருக்காங்க. குரு ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் பயிற்சியாக போறாரு இந்த ஒன்றரை வருஷத்துல. இது குரு சாதகமா இருக்கிறதுனால நீங்க என்ன நினைப்பீங்க, எல்லாமே சாதகமா இருக்கு, நான் ஏன் நல்ல நண்பர்கள், சப்போர்ட்டிவான நண்பர்கள் இருக்காங்க, செல்வாக்கு மிக்க நண்பர்கள் இருக்காங்க, உங்க கூட ஒர்க் பண்ற மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும், நான் எதுக்கு கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற வீராப்பு வந்துடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல தாமதம் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. அந்த தாமத்தோட இந்த தாமதமும் சேரும்பொழுது அது வந்து டிராக் ஆகுமே தவிர சட்டுன்னு முடியாது. வார்த்தை விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பணம் கொடுக்கல் வாங்கல லேவாதேவி பண்றவங்க, இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க, கந்து வட்டிக்கு கொடுக்கறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா கொடுத்த பணத்தை கேட்டா பொல்லாப்பு தான் வரும். நீங்க கொடுத்த பணத்தை கேட்டு தான் ஆகணும். அதனால உங்களுக்கு உங்கள் மீது அவமரியாதை அவமரியாதை ஏற்படுறதுக்கோ அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றியை சனி கொடுத்துருவாருங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த உறவுல இந்த வருஷம் நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் ராகு கேது தாமதத்திற்கு காரணமா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு அக்டோபர் வரைக்கும். அக்டோபர் வரைக்கும் ஆரோக்கியம், எதிரிகள் தொல்லையெல்லாம் பெருசா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதை மாற்றக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவாரு. அதே சமயம் ஏழாம் இடத்துக்கு வரும்போது உங்க உடம்புல புத்துணர்ச்சி. அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல என்ன நீங்க விஷத்தையே சாப்பிட்டா கூட, அதுக்காக உடனே விஷத்தை சாப்பிட்றாதீங்க, ஏதாவது ஃபுட் பாய்சனான உணவை சாப்பிட்டா கூட உங்களுக்கு கெடுதல் பெருசா ஆகாது. சின்னதா ஒரு வயிற்ற கலக்கும், அன்னைக்கு ஃபுல்லா வந்து லெட்ரினுக்கும் வீட்டுக்கும் ரெஸ்ட் ரூமுக்கும் வீட்டு பெட்ரூமுக்கும் அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அடுத்த நாள் காலத்தில் ஃப்ரெஷ் அவுட் ஆயிடுவீங்க. இது எப்போன்னா அக்டோபர்லேருந்து டிசம்பருக்குள்ளார. ஆனால் அக்டோபருக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு ராகு வர்றதுனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் இருக்கும். நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, கதாசிரியராக இருந்தாலும் சரி, டைலாக் ரைட்டராக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப தலைவியா இருந்தாலும் சரி, நீங்க ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன விஷயத்தை பூதாகாரமா பெருசுபடுத்துவீங்க. அதாவது அந்த காலத்துல நான் சொல்றது வந்து நைன்டீன் செவன்டீஸ் அண்ட் எயிட்டிஸ்ல தூர்தர்ஷன் சேனல்ல பார்த்தீங்கன்னா வதந்திகளை பரப்பாதீர்னு ஒரு ஒரு கார்ட்டூன் போடுவாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு குழந்தை வந்து பலூன் ஊதும், அது வெடிக்கும். அது வெடித்த உடனே வெளியில் இருக்கிறவன் என்ன சொல்லுவான், அந்த வீட்டில் ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்டுது. அந்த தெருக்கோடியில் இருக்கக்கூடிய பைப்பு அடி, த தண்ணி அடிக்கிற பம்புக்கு அடியில் என்ன சொல்லுவாங்க, அந்த வீட்டில் வந்து துப்பாக்கி சத்தம் கேட்டது, ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு போலீஸ்க்கு ஃபோன் போகும். ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலு தடவை துப்பாக்கி சத்தம் கேட்டது, அஞ்சாறு பேர் செத்துட்டாங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்கன்னு. கடைசியில் உள்ள வந்து பார்த்தா அந்த இடத்துல பலூன் வெடிச்சிருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி வதந்திகள் பரப்பக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் மாட்டிப்பீங்க. அல்லது நீங்கள் தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக இல்லாத விஷயத்தை பரப்புவீர்கள். அதாவது நீங்களா கதை கட்டி பரப்புவீங்க, பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவங்க கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல நீங்க கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனமா இருந்தாலே போதும். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு சிக்கல் இல்லாம இருக்கும், இந்த வார்த்தைகளால் பொய்யுரைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ராகு கேது பெயர்ச்சியில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். துர்கா சப்தஸ்லோகி சொல்லி வாருங்கள். அதன் பிறகு ரெண்டு பண்ணணும். ஒன்று வந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணணும், இன்னொன்று வந்து திருப்புகழ் படிக்கணும். திருப்புகழை படிப்பதன் மூலமாக உங்களுடைய நா மணக்கும், நா மணக்கும்னா பொய் பேச வராது. ஸோ திருப்புகழை படியுங்க. லலிதா சகஸ்ரநாமத்தை படிப்பதன் மூலமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற சங்கடங்களும், எதிரிகள் உங்க பேர்ல ஏதாவது உயிருக்கு ஆபத்தான விஷயங்களை பண்றதுக்கு முயற்சி பண்ணா கூட அதை தற்காத்து கொள்வதற்கு அந்த அம்பிகையின் அருள் உங்களுக்கு துணையிருந்து நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.